Pet வளர்க்குற ஆசையா உங்களுக்கு? அதுவும் பப்பி வாங்கணுன்ட்டு ரொம்ப ஆசையா? ஒரு பெட்டை வாங்குறதுக்கு முன்னாடி நம்ம என்னென்ன இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ்லாம் ஃபாலோ பண்ணணும், பெட்டை வாங்கினதுக்கப்புறம் நம்ம என்னெல்லாம் பண்ணணும், என்னெல்லாம் பண்ணக்கூடாது, ஒரு பப்பியை பிகினிங் ஸ்டேஜ்லேருந்து எப்படியெல்லாம் ட்ரெயின் பண்ணணும், நம்ம என்ன தப்பெல்லாம் பண்ணக்கூடாது அப்படின்ற பற்றின எல்லா டீட்டெயில்டு இன்ஃபர்மேஷனை தான் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ண போகிறேன். ஸோ வீடியோவை ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஹே அமீகோஸ், என் சேனலை கண்டினியூஸாக ஃபாலோ பண்ணுறவங்களுக்கு தெரியும், இவன் வந்து என்னோடய பெட்டு டென்சோ. இவன் வந்து பீகிள் ப்ரீடு. இவனை வாங்கி ஒரு த்ரீ மந்த்ஸ் ஆகுது. இனிஷியலாகவே ஒரு பப்பி வாங்குறதுக்கு முன்னாடி எல்லாருக்குமே இருக்கிற ஒரே பயம் வந்து அடிக்கடி யூரினேட் பண்ணுவாங்களே, வீடு நாஸ்தி ஆகுமேன்னு நீங்கள் யோசிப்பீங்க. ஸோ அவங்கெல்லாம் வந்து ஃபஸ்ட்டு நீங்கள் வாங்க வேண்டிய விஷயம் வந்து பீ பேட். இது வந்து ஆக்சுவலி நம்ம மென்சுரல் பேடு மாதிரி தான் ஒரு மேட் ஃபார்மேட்டில் வரும். இதை நீங்கள் வந்து பின்னாடி ஓப்பன் பண்ணிவிட்டு நீங்கள் ஃப்ளோரில் வந்து ஸ்டிக் பண்ணிக்கலாம். இதுக்கு நீங்கள் எப்படி ட்ரெயின் பண்ணணுன்னா, உங்கள் பப்பி வந்து இனிஷியலாக வந்து என்ன பண்ணுன்னா எப்போதுமே தூங்கிட்டு இருக்கும். தூங்கி எந்திரிச்ச உடனே உங்கள் பப்பியை வந்து ஃபஸ்ட்டு மேட்டில் கொண்டு போய் விட்டுருங்க. மேட்டில் போட்டோடனே அவங்க வந்து யூரினேட் பண்ணிடுவாங்க. ஸோ நெக்ஸ்ட் டைம் வந்து அவங்க அந்த ஸ்மெல்லை ஃபாலோ பண்ணி அதே மேட்லேயே வந்து அவங்க யூரினேட் பண்ணிவிடுவாங்க. இது வந்து ஒரு ரெண்டு மூணு இடத்துல வந்து இந்த மேட்டை வந்து நீங்கள் ஸ்டிக் பண்ணிவிடுங்க. ஒன்ஸ் ஓவர்ஃப்ளோ ஆனப்புறம் நீங்கள் டிஸ்போஸ் பண்ணிக்கலாம். இதோட ப்ரைஸ் வந்து அரௌண்ட் த்ரீ ஹண்ட்ரட். நான் அமேசானில் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அதோட லிங்க்கை நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். அண்ட் இது வந்து ரீயூசபிள் மேட்டுங்க. இது வந்து வாஷ் பண்ணி கூட ரீயூஸ் பண்ணிக்கலாம். இது அரௌண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வருது அமேசானில் தான். இதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். என்னால் அந்த மேட்டு பீ பேட்லாம் வாங்க முடியாதுன்னு நினைக்கிறவங்க நீங்கள் வந்து பழைய துணியை கூட நீங்கள் கட் பண்ணி போட்டுக்கலாம். நான் வந்து ஆக்சுவலி அவன் தூங்குறதுக்காக போட்டிருந்தேன். நீங்கள் வந்து அதை வந்து யூரினேட் பண்ணுற இடத்துல கூட ரெண்டு மூணு இடத்துல நீங்கள் துணி போட்டு வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு லார்ஜ் பேஸ்கெட் டியூவல் பர்பஸாக யூஸ் பண்ணிக்கலாம். அவங்க திங்ஸும் ஸ்டோர் பண்ணிக்கலாம், அவங்களும் கேரி பண்ணிக்கலாம். வெளியே போகிறீங்க, இல்லை அவங்கள வந்து செக்கப்புக்கு ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகிறீங்க, இல்லை எங்கேயாச்சும் ட்ராவலுக்கு வெளியே போகும்போது அவனையும் பிக்கப் பண்ணிட்டு போகிறீங்க அப்படின்னா உங்கள் பெட்டை வந்து இதில் சேஃபாக வச்சுட்டு நீங்கள் எங்கேனாலும் இதை கேரி பண்ணிக்கலாம். இல்லை நான் கையில் தான் தூக்கிப்பேன், எனக்கு வசதியாக இருக்கும்னு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டங்க. ஏன்னா அவங்க வந்து அடமெண்ட்டாக இருப்பாங்க, அப்படி திமிருவாங்க. அதனால் அவங்களுக்கு வந்து அந்த க்ரிப் கிடைக்காது. ஸோ அந்த பேஸ்கெட்னால் அவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். கரெக்டாக டெமோ டைம் பார்த்து எனக்கு ஆடு சிக்கிச்சு. அதனால் அவனை போட்டே நான் வீடியோ எடுத்துடலான்ட்டு அவனை உள்ளே போட்டேன். போட்டுட்டு இது மாதிரி நீங்கள் லாக் பண்ணிட்டீங்கன்னா அவங்க வந்து உள்ளே சேஃபாக இருப்பாங்க. ஆக்சுவலி இது வந்து எப்படின்னா உங்களுக்கு பக்கு டாகோ இல்லை வந்து ஷிட்ஸு டாகோ வச்சுருந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து பர்மனெண்ட்டாகவே இந்த பேஸ்கெட் வந்து கரெக்டாக கம்ஃபர்டபுளாக இருக்கும். என் பப்பி த்ரீ மந்த்லேயே வந்து ஓரளவுக்கு வந்து அவன் கொஞ்சம் வளர்ந்துட்டான். இன்னும் கொஞ்சம் போனான்னா வந்து அவனுக்கு பத்தாது. ஸோ நீங்கள் வந்து லேப் வாங்குறீங்க, இல்லை ஜெர்மன் ஷெப்பர்ட் வாங்குறீங்க, இல்லை வந்து கோல்டன் ரெட்ரிவர், இந்த மாதிரி பெரிய பெரிய டாக்ஸ்லாம் வாங்குறீங்கன்னா கண்டிப்பாக அவங்க பப்பியாக இருக்கும்போது மட்டும்தான் அதை யூஸ் பண்ணிக்க முடியும். மற்ற டைம் வந்து யூஸ் பண்ணிக்க முடியாது.
அண்ட் மற்ற டைம் வந்து நீங்கள் செயின் வச்சு ட்ரெயின் பண்ணதுனால அவங்களுக்கு ஈஸியாக தான் இருக்கும். அப்போ வந்து அவங்கள குதி, ஜம்ப் பண்ணு, இறங்கு, போ அப்படின்னா அவங்க வந்துடுவாங்க. பட் பப்பியாக இருக்க டைம் வந்து அவங்களுக்கு வந்து குதிக்க தெரியாது, இறங்க தெரியாது. ஸோ எல்லா டைமும் நம்ம கையிலேயே தூக்கிட்டு இருக்க வேண்டியதாக இருக்கும். அதனால் இந்த மாதிரி ஒரு பேஸ்கெட் வந்து உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும், எங்கே இருந்தாலும் அவனை தூக்கிட்டு போகிறதுக்கு. மீன்வேல் இவன் ஃபஸ்ட்டு ரொம்ப வெயிட் கம்மியாக இருந்தாங்க. இப்போ நல்லா வெயிட்டு போட்டானால பேலன்ஸ் கூட பண்ண முடியல அதை தூக்கும்போது. அண்டு கம்பல்சரி உங்களுக்கு தேவைப்படுறது வந்து இந்த மாதிரி செயின் அண்ட் அவங்க கழுத்தில் போட்டிருக்க காலர் கண்டிப்பாக வேணும். எதுக்கு பப்பிக்கு போய் எதுக்கு அவனுக்கு கழுத்தில் போட்டு அவனுக்கு அன்கம்ஃபர்ட்டாக இருக்கிறதுக்கு, நான் கொஞ்சம் வளர்ந்ததுக்கப்புறம் அவன் அடல்ட் ஆனப்புறம் நான் அந்த செயின் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவீங்க. நோங்க, பப்பியாக இருக்கும் போதே நீங்கள் வந்து அவங்களுக்கு காலர் போட்டு செயின் போட்டு ட்ரெயின் பண்ணாதான் அடல்ட்டாக இருக்கும் போது அவங்க அடாப்ட் ஆவாங்க. நெக்ஸ்ட்டு கண்டிப்பாக வேண்டியது வந்து அவங்களுக்கு ஒரு டூத் ப்ரெஷ்ஷு அண்டு டூத் பேஸ்ட்டுங்க. இது ஆக்சுவலி ஒரு லிக்விட் ஃபார்மேட்டு. இதை நான் அமேசானில் தான் பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். இதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். Around two fifty or two eighty என்னமோ இருந்ததுன்னு நினைக்கிறேன். நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன், வேணுன்றவங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு எதுக்குடா டூத் பேஸ்ட்டு ப்ரெஷ்ஷு அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வேணுங்க. அவங்களுக்கும் பல்லில் ஜெர்ம்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதனால் அவங்கள எப்போல்லாம் குளிப்பாட்டுறீங்களோ அதுக்கு முன்னாடி ப்ரெஷ் பண்ணால் போதும். இப்போ நம்ம பண்ணுற மாதிரி ட்வைஸ் அ டேலாம் அவங்களுக்கு பண்ணணும்னு அவசியம் இல்லை. எப்போ உங்களுக்கு வந்து குளிப்பாட்டுறீங்களோ அப்போ ப்ரெஷ் பண்ணி விட்ருங்க. இது வந்து ஆக்சுவலி ஈஸிங்க. நம்ம ஃபிங்கரில் இப்படி இன்சர்ட் பண்ணிவிட்டு இப்படி ப்ரெஷ் பண்ணாவே போதும். அண்ட் அவங்க வந்து கண்டிப்பாக அதுக்கு கோஆப்ரேட் பண்ணுவாங்க. ஏன்னா அந்த ஜெல்லி வந்து அவங்க ஃபேவரட் டேஸ்ட்டு போல். அது நானும் அவன் அடாப்ட் பண்ண மாட்டான், கோஆப்ரேட் பண்ண மாட்டான்னு தான் நினச்சேன். பட் வந்து அவன் அடாப்ட் பண்ணிட்டான். நான் வாய்க்குள்ளே கொண்டு போனோடனே அவனே ஈஸியாக வந்துட்டு நக்க ஆரம்பிச்சுட்டான். அவனே பல்லெல்லாம் காமிக்க ஆரம்பிச்சிட்டான். அந்த டேஸ்ட் அவனுக்கு பிடிச்சிருக்கும் போல். அண்ட் இதோட பிரிசில் கூட ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். ஸோ அவங்களுக்கு வந்து வலிக்கவும் வலிக்காது. அண்டு அந்த கேப் வந்து பார்த்திங்கன்னா சிலிக்கான் கேப் தான். ஸோ அதனால் அவங்களுக்கு எந்த இஷ்யூஸுமே இல்லை. டீத்தெல்லாம் வந்து ஸ்க்ராட்ச் ஆகும் அப்படிலாம் எந்த இஷ்யூஸும் இல்லை. ஸோ அவங்க ஹெல்த் மேலே உங்களுக்கு கன்சர்ன் இருந்தானா நீங்கள் இதை கண்டிப்பாக வாங்கி தாங்க ஆகணும். அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து அவங்களுக்கு வந்து மாய்ஸ்சரைசிங் ஷாம்பு ஒன்று வேணும். நான் என்ன சொல்லுவேன்னா சோப்பை விட ஷாம்பு தாங்க பெஸ்ட் ஆப்ஷன். ஏன்னா அது வந்து அவங்களுக்கு ஃபோம் ஈஸியாக வர்றதுனால டக்குன்னு குளிப்பாட்டிடலாம். சில டாக்ஸ்லாம் வந்து குளிப்பாட்டுறதுக்கு நிற்கவே நிற்காது. நீங்கள் சோப்பை எடுத்து தேய் தேய்னு தேய்க்கிறதுக்கு ஷாம்புனா சீக்கிரமாக குளிப்பாட்டலாம், வேலை முடிஞ்சிடும். அண்ட் இன்னொன்று வந்து என்ன ஷாம்பு வந்து உங்கள் டாகுக்கு போடணுன்றதை நீங்கள் உங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. நான் பண்ண தப்பு அதுதான். நான் சும்மா வந்து டாக் வாங்கும்போது அவனோட டாக் ஷாப்பில் இந்த ஷாம்பு இருந்ததுன்ட்டு நான் வாங்கிட்டேன். இது யூஸ் பண்ணுற வரைக்கும் அவனுக்கு வந்து ரேஷஸே வரலங்க. இது வாங்கினதுக்கப்புறம் அவன் வந்து ரொம்ப சொரிய ஆரம்பிச்சிட்டான். ஸோ அதனால் நீங்கள் ஷாம்பு வாங்குறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக நீங்கள் டாக்டர்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கோங்க. அண்ட் நெக்ஸ்ட் வந்து அவங்களுக்கு டால்கம் பவுடர் கண்டிப்பாக வேணுங்க. இதெல்லாம் கொஞ்சம் ஓவராக இல்லையா அப்படின்ட்டு நீங்கள் கேட்பீங்க. அஃப்கோர்ஸுங்க, pet is equal to a baby தான். நம்மளோட பேபி மாதிரி தான் அந்த பெட்டும் நம்மக்கிட்ட இருக்க போகுது. அதனால் அவங்கள டேக் கேர் பண்ணுறதும் முக்கியம். அவங்களோட ஹெல்த்தும் வந்து நம்ம பார்த்துக்கணும். நீங்கள் வந்து எவ்வளோ செலவு பண்ணி வாங்கிட்டு ஒரு டூ மந்த்ஸில் அவங்களுக்கு சிக்காகி ஏதாச்சும் ஆயிட்டானா லாஸ் உங்களுக்கு தானே. ஸோ நம்மளை எப்படி நம்ம டேக் கேர் பண்ணிக்கிறோமோ அது மாதிரி அவங்களோட திங்ஸ் எல்லாம் நம்ம வாங்கி கொடுத்து அவங்கள டேக் கேர் பண்ணிக்கணும். அண்ட் இந்த டேக்கம் பவுடர் வந்து ஒன் ஃபிஃப்டி ருபீஸ் அரௌண்ட் வருதுங்க. நான் அந்த மாய்ஸ்சரைசிங் ஷாம்பு வந்து டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும்னு நினைக்கிறேன். பட் நான் அதை ப்ரிஃபர் பண்ண மாட்டேன். உங்கள் டாக் எது வேணுமோ அதை நீங்கள் சூஸ் பண்ணிக்கோங்க. ஆப்வியஸ்லி அவங்களுக்கு க்ரூம் பண்ணும்போது அவங்களுக்கு கண்டிப்பாக கோம் வேணுங்க. ஏன்னா கோம் வந்து அவங்களுக்கு அடிக்கடி வந்து ஹேர் ஃபால் ஆகும். ஸோ அங்கங்கே வந்து சீசனுக்கு ஏற்ற மாதிரி முடி வந்து அப்படியே கிளாட் கிளாட்டாக அங்கங்கே அப்படியே பிதுங்கிட்டு நிற்கும். அதெல்லாம் வந்து நம்ம க்ளீன் பண்ணோன்னா கண்டிப்பாக கோம் பண்ணி தான் ஆகணும். அண்ட் இதோட ப்ரைஸ் வந்து ஃபைவ் எயிட்டி. ஏன் இந்த ப்ரைஸ்னால் வந்து இதை கோம் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணோன்னா பின்னாடி வந்து ஒரு நீடில் மாதிரி இருக்கா, நாப் மாதிரி இருக்கா, இந்த நாபை ப்ரெஸ் பண்ணிட்டோன்னா அன்வான்ட் ஹேர்லாம், அதாவது அந்த கோம்பில் சிக்கியிருக்க ஹேர்லாம் வந்து தானாகவே ஃபாலோ அவுட் ஆகிடும். அதனால தான் இது இவ்வளோ ரேட்டு. நீங்கள் இவ்வளோ ரேட்டுக்கு பர்ச்சேஸ் பண்ணலனாலும் நார்மல் கோம் மாதிரி வாங்கிட்டாவே போதும். அதாவது நம்ம யூஸ் பண்ணுற மாதிரி ஒரு கோம்பு கூட வாங்கிக்கோங்க. பட் அதே கோம்பை நம்மளும் யூஸ் பண்ணக்கூடாது. அவனுக்குன்னு அந்த கோம்பை வந்து செப்பரேட்டாக வச்சுக்கணும். அவனுக்கோ அவளுக்கோ அந்த கோம்பு வந்து செப்பரேட்டாக வச்சுக்கணுன்றது மஸ்ட்டுங்க. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாதிரி ஒரு ப்ரஷ் நான் வாங்கியிருக்கேன். இது ஏன்னா சில பேருக்கு வந்து டாகோட ஃபர்ரை தொட்டு அப்படியே குளிப்பாட்டணுன்றது கொஞ்சம் ஒரு மாதிரி அலர்ஜியாக ஃபீல் பண்ணுவீங்க, டிஸ்கம்ஃபர்ட்டாக. ஸோ அவங்களுக்கு வந்து இது பெஸ்ட்டு சாய்ஸ்ன்னு நான் சொல்லுவேன். நீங்கள் இந்த நாபை பின்னாடி இருக்கிறத ஓப்பன் பண்ணிவிட்டு ஷாம்புவை ஜஸ்ட்டு போர் பண்ணிவிட்டு நீங்கள் திருப்பி அதை க்ளோஸ் பண்ணிவிட்டு பின்னாடி இருக்க ஹேண்டிலில் நம்ம ஃபிங்கர்ஸை இன்சர்ட் பண்ணிவிட்டு ஹோல்ட் பண்ணாவே போதுங்க. இதுலேருந்து டேரெக்டாக அந்த ப்ரெஷ் வந்து டேரெக்டாக வந்து அவங்களோட ஸ்கின்ல வந்து பட ஆரம்பிச்சிரும். ஸோ that வந்து நம்ம கையிலையும் எதுவுமே வந்து அவங்களோட ஸ்கின்னோ இல்லை அவங்களோட ஃபர்ல இருக்க ஹேரோ எதுவுமே நம்ம மேலே படாமல் இருக்கும். ரொம்ப நம்ம க கான்ஷியஸாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா இந்த மாதிரி இது வாங்கிக்கோங்க. இதுவும் வந்து நான் டைரக்ட் ஷாப்பில் தான் வாங்கினேன். இது அரௌண்ட் த்ரீ ஹண்ட்ரட் நினைக்கிறேன் வாங்கும்போது. ஸோ that நம்ம கையிலலாம் வந்து எந்த இதுவும் ஆகாது. ஸ்கின் அலர்ஜி உள்ளவங்களாம் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு இதெல்லாம் வாங்குறதுக்கு பிடிக்கல அப்படின்னீங்கன்னா நான் நார்மலாக வந்து மெடிக்கல் ஷாப்லலாம் க்ளவ் கிடைக்கும்ல, அந்த ஹேண்ட் க்ளவுஸ் கூட நீங்கள் வாங்கி யூஸ் பண்ணி அவங்கள குளிப்பாட்டலாம். உங்களுக்கு ஸ்கின் அலர்ஜி இருந்தால் இல்லை ரொம்ப டிஸ்கம்ஃபர்ட்டாக ஃபீல் பண்ணிங்கன்னா இது வந்து பெட்டர் ஆப்ஷனாக இருக்கும் உங்களுக்கு. அண்ட் நெக்ஸ்ட்டு வந்து சூ ஸ்டிக் அவங்களுக்கு கண்டிப்பாக வேணுங்க. ஏன்னா நான் பின்னாடி சொல்கிறேன், ஒரு பப்பி வாங்கும்போது அவங்களுக்கு வந்து டீத்திங் வந்து வந்துடும். அதாவது அந்த பல்லு வளர்கிற டைமில் வந்து எதை கடிக்க, எதை போட்டு டேமேஜ் பண்ண, எதை ஸ்க்ராட்ச் பண்ணன்ட்டு ரொம்ப கான்ஷியஸாக இருப்பாங்க. ஸோ அவங்களுக்கு வந்து இந்த பல்லு வந்து டீத்திங் வர்ற ஸ்டேஜில் வந்து இந்த டு சூ ஸ்டிக்கை வாங்கி கொடுத்தோன்னா அவங்க இதை வந்து சூ பண்ணிகிட்டே இருப்பாங்க. இதில் ஆக்சுவலி வந்து என்ன மிக்ஸ் பண்ணியிருப்பாங்கன்னு எனக்கு சரியாக தெரியல. அவங்களுக்கு வந்து ஆக்சுவலி அந்த டேஸ்ட்டு பிடிக்கும் போல், அதனால் இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க சூ பண்ணிட்டு இருப்பாங்க. இது வந்து ஒரு பேக் ஆஃப் எயிட் இருந்தது. டேரெக்டாக நான் பெட் ஷாப்பில் தான் வாங்கினேன். நீங்களும் பெட் ஷாப்பில் போயிட்டு சூ ஸ்டிக்குன்னாவே அவங்க தருவாங்க. இதுலேயே நிறைய ஃபார்மேட் இருக்குங்க, என்ன வேணுமோ உங்களுக்கு வாங்கிக்கோங்க. அண்ட் அவங்களுக்குன்னு கண்டிப்பாக ஒரு டவல் தனியாக வேணுங்க. நீங்கள் நார்மல் டவல்னாலும் எடுத்துக்கலாம், இல்லை இந்த மாதிரி டர்க்கி டவல்னாலும் எடுத்துக்கலாம். பட் ட டவல் அவங்களுக்கு கண்டிப்பாக ஒன்று வேணும்.
And next வந்து அவங்களுக்குன்ட்டு ஒரு ஹெல்த் மானிட்டர் புக்லெட் கண்டிப்பாக வேணும். இது வந்து நீங்கள் பெட் கிளினிக் போனாவே உங்கள் டாக்டர் வந்து இந்த புக்லெட் வந்து கொடுத்துருவாங்க. அவங்களுக்கு வந்து என்ன வேக்சின் போட்டிருக்காங்க, அவங்களுக்கு என்னென்ன ஹெல்த் இஷ்யூஸ் இருக்கோ அது மாதிரி எல்லா மானிட்டரும் அவங்களுக்கு லைஃப் டைம் மானிட்டராக வந்து இந்த புக்லெட்டில் இருக்கும். அண்ட் ஃபர்ஸ்ட் திங், நீங்கள் பெட்டை வாங்கிட்ட உடனே அவங்களுக்கு வந்து வேக்சின் ஷாட் கண்டிப்பாக போடணும். எத்தனை வேக்சின் ஷாட் போடணும், என்னென்ன போடணுன்றதை வந்து உங்கள் டாக்டர் உங்களுக்கு சஜஸ்ட் பண்ணுவாங்க. அண்ட் டிவார்மிங்ன்ட்டு ஒன்று இருக்குது, அதுவும் உங்கள் டாக்டர் வந்து பண்ணி விடுவாங்க. அது கண்டிப்பாக பெட்டுக்கு மஸ்ட்டுங்க. ஏன்னா அதுதான் வந்து அவங்கள வந்து பிகினிங் ஸ்டேஜ் இன்ஃபெக்ஷன்லேருந்து அவங்கள பாதுகாக்கும். ஸோ கண்டிப்பாக அது மஸ்ட்டு. அண்ட் இது மாதிரி கொஞ்சம் ப்ளே டாய்ஸ் கூட நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். அண்டு ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ப்ரீட் டாக்கும் ஒரு ஒரு மாதிரி ஃபுட் பேட்டர்ன் ஃபாலோ பண்ண வேண்டியது இருக்கும். அது உங்கள் டாக்டர்கிட்ட கேட்டு கன்சல்ட் பண்ணி என்ன ஃபுட்டோ அதை நீங்கள் ஃபீட் பண்ண ஆரம்பிங்க. நான் வந்து இவனுக்கு ஃபர்ஸ்ட் மந்த்லேருந்து ராயல் கேனின் மினி கொடுத்தேங்க. இது ஆக்சுவலி ஒன் கேஜி வந்து நைன் ஃபிஃப்டி ருபீஸுங்க. டுவெண்ட்டி டேஸ் கூட வரலங்க இந்த பேக்கு. ஒன் மந்தாச்சும் வந்தால் கூட பரவாயில்லைங்க, டுவெண்ட்டி டேஸ் கூட வரல இந்த பேக்கு. அண்டு நம்மளால் இவ்வளோலாம் செலவு பண்ண முடியாதுன்ட்டு என்ன பண்ணேன், அப்புறம் டாக்டர்கிட்ட கேட்கும்போது டாக்டர் சொன்னாங்க, ஒரு வேளை வந்து பெடிகிரி கொடுங்க, அப்புறம் மீதி ரெண்டு வேளை வந்து கர்ட் ரைஸ் வித் ப்ரோட்டீன் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஸோ நான் அதை ஃபாலோ பண்ணி பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து பெடிகிரி ஒன் கேஜி இது அஃபோர்டபுள் தாங்க, டூ நைன்ட்டி ருபீஸ் வரும். ரெஸ்ட் ஆஃப் the டைமில் வந்து நான் கர்ட் ரைஸ் வித் ப்ரோட்டீன் கொடுப்பேன். அண்டு நீங்கள் டாக் வளர்க்குறதா இருந்தால் கம்பல்சரி அவங்களுக்கு வந்து சால்ட்டு, சுகர் அண்ட் ஸ்பைசஸ் அவங்களோட ஃபுட்டில் சேர்க்கவே கூடாது. அவங்களுக்கு பிளாண்டாக தாங்க நீங்கள் கொடுக்கணும்.
அண்ட் அவங்களுக்குன்னு இருக்கிற ஸ்நாக்ஸ் ஐட்டம்ஸ் நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். ஃப்ரூட்ஸ் பார்த்திங்கன்னா எல்லா சார்ட்ஸ் ஆஃப் ஃப்ரூட்ஸும் அவங்க சாப்பிட்லாங்க வித் நோ ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ்.
அண்ட் ஏதாவது ஒரு மீலை கட் பண்ணிவிட்டு நீங்கள் வெஜிடபிள் கூட வேக வச்சு மேஷ் பண்ணி கூட நீங்கள் கொடுக்கலாம், லைக் சூப் மாதிரி கூட கொடுக்கலாம். அண்ட் இந்த மாதிரி மட்டன் போனோ பீஃப் போனோ நீங்கள் வீட்டுக்கு வாங்குறீங்கன்னா நீங்கள் சாப்பிட்டுட்டு உள்ளே இருக்க ஃப்ளஷெல்லாம் நீங்கள் எடுத்து ரிமூவ் பண்ணிவிட்டு அண்ட் இந்த போனை வந்து நல்லா க்ளீனாக வாஷ் பண்ணிவிட்டு, அதாவது சோப்பு போட்டெல்லாம் இல்லைங்க, சும்மா டேப் வாட்டரில் வாஷ் பண்ணாவே போதும். கொடுத்துட்டு இந்த மாதிரி போனை மட்டும் நீங்கள் கொடுத்துடலாம். அண்ட் அவங்களுக்கு நம்ம ஃபுட்வேர்னால் அவ்வளோ பிடிக்குங்க. ஸோ அவங்களோட எக்ஸ்பென்சிவான ஃபுட்வேரை வந்து நீங்கள் காப்பாற்றிக்கணும் அவங்க கண்ணில் படாமல். அண்ட் அவங்களுக்கு எட்டுற மாதிரி எந்த ஆப்ஜெக்டையும் வந்து நீங்கள் வச்சிடாதீங்க. அவங்களுக்கு பார்த்தாவே தெரியும், எதுவாக இருந்தாலும் ஸ்நாச் பண்ணிவிடுவாங்க. அண்ட் முக்கியமான விஷயம், நீங்கள் பெட்டு வளர்க்க போகிறீங்கன்னா உங்களுக்கு பேஷன்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். அதாவது பொறுமை ரொம்ப ரொம்ப முக்கியங்க.
ஒன்று வேலை செய்ய விட மாட்டாங்க, இல்லை வேலை வச்சுக்கிட்டே இருப்பாங்க. பட் ஒரு விஷயம் நான் ஹண்ட்ரட் பர்சன்ட் ஷூரிட்டியாக சொல்வேங்க, if you have a pet you will feel stress free. அது மட்டும் உறுதிங்க. இதே மாதிரி பெட் பற்றின நிறைய இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸ்க்கு என் சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் மறக்காமல் பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க for notification. See in the next video. Catch up you soon. Bye.